நான் யார்? இந்த கேள்விக்கு பகவான் ரமணர் நேரடியாக சொல்கின்ற பதில் என்ன? பகவான் ரமணர் தரும் பதிலை வேதங்கள் ஏற்றுக்கொள்கின்றனவா? பகவான் ரமணர் நான் யார் என்பதற்கு சொல்லும் விளக்கமும், திருமூலர், தாயுமானவர் போன்ற மற்ற ஞானியர்கள் சொல்கின்ற விளக்கமும் ஒத்துப்போகின்றதா? இவற்றை பற்றியெல்லாம் இந்த காணொளியில் விரிவாக காணலாம். நான் யார் பாகம் மூன்று. நான் யார் என்ற ஞான விசாரத்தை பகவான் ரமணர் எதற்காக பரிந்துரைக்கிறார்? புத்தகத்தின் முன்னுரையிலேயே அதை பற்றி நமக்கு சொல்லி இருக்கிறார். அதாவது, சகல ஜீவர்களும் துக்கம் என்பது இன்றி எப்போதும் சுகமாயிருக்க, துக்கம் இல்லாத சுகம் என்பது பேரானந்த நிலை. அந்த பேரானந்த நிலையை அடைய வேண்டும் என்றால் துக்கம் தருகின்ற விஷயங்களிலிருந்து மனிதன் விலக வேண்டும். உலக விஷயங்கள் அனைத்துமே நமக்கு இன்பத்தை தருவது போல தற்காலிகமாக ஒரு போக்கு காட்டிவிட்டு மோகத்தையும் ஏக்கத்தையும் தூண்டிவிட்டு திரும்ப திரும்ப துக்கத்தையே நமக்கு தந்து கொண்டிருக்கிறது. இந்த துக்கத்திலிருந்து விடுபட திருவள்ளுவர் நமக்கு ஒரு சூட்சுமத்தை சொல்லியிருக்கிறார். யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். ஒருவன் எந்தெந்த பொருளில் இருந்து எந்தெந்த விஷயங்களில் இருந்து பற்று நீங்கியவனாக இருக்கின்றானோ அந்த பொருளால் அந்தந்த விஷயங்களால் அவன் துக்கம் அடைவது இல்லை. பொருள் பற்று விலகும் போது பொருட்களால் ஒருவனுக்கு துக்கம் வருவதில்லை. உறவுகள் மேல் உள்ள பற்று விலகும் போது உறவுகளால் ஒருவனுக்கு துக்கம் வருவதில்லை. இதுதான் துக்கத்திலிருந்து விடுபட வள்ளுவர் சொல்லிச் சென்ற சூட்சுமம். பகவான் ரமணரும் இதே சூட்சுமத்தை தான் அடுத்த கேள்வி பதிலிலே நமக்கு சொல்லி இருக்கின்றார். இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்லி இருக்கின்றார். இருபத்தி எட்டு கேள்வி பதில்களை கொண்ட நான் யார் புத்தகத்தின் முன்னுரைக்கான விளக்கத்தை முதல் பாகத்தில் பார்த்தோம். முதல் கேள்விக்கான விளக்கத்தை இரண்டாம் பாகத்தில் பார்த்தோம். இரண்டாவது கேள்விக்கான பதிலையும் அதற்கான விளக்கத்தையும் நாம் பார்க்க இருக்கிறோம். இரண்டாவது கேள்வி பதில் என்ன என்பதை பார்க்கலாம். இவையெல்லாம் நான் அல்லாவிடில் பின்னர் நான் யார்? மேற்சொல்லிய யாவும் நான் அல்ல என்று நேர்த்தி செய்து தனித்து நிற்கும் அறிவே நான். இந்த பதிலிலே மேற்கூறிய யாவும் என்று எதை சொல்கின்றார்? உடல், மனம், கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள் இதெல்லாம் நான் அல்ல என்று நேர்த்தி செய்து என்று சொல்கின்றார். உடலும் மனமும் தான் உலகப் பொருட்களையும் உறவுகளையும் பார்த்து நினைத்து அனுபவித்து தற்காலிக சுகமாகிய மாயையில் நம்மை உழல வைக்கிறது. துக்கத்தை தருகின்ற இந்த மாயையிலிருந்து விலக உலகப் பொருட்களின் மேலும் உறவுகளின் மேலும் பற்று வைப்பதற்கு மூல காரணமாக அமைகின்ற இந்த உடலும் மனமும் நான் அல்ல என்பதை உணரச் சொல்கின்றார். முதலில் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ல ஒரு கொஸ்டினுக்கு நாலு ஆன்சர் கொடுத்துருப்பாங்க. அதுல இருந்து சரியான ஆன்சரை கண்டுபிடிக்க ஒவ்வொரு ஆன்சரையும் எடுத்துக்கிட்டு இது சரியான ஆன்சர் அல்ல, இதுவும் சரியான ஆன்சர் அல்ல அப்படின்னு ஒவ்வொன்றா விளக்கிய பிறகு எஞ்சி இருக்கின்ற ஆன்சர் தான் சரியான ஆன்சர் இல்லையா? அதே தியரி ஆஃப் எலிமினேஷன் டெக்னிக்கை தான் பகவான் ரமணரும் செய்கிறார். மேற்கூறிய யாவும் நான் அல்ல என்று நேர்த்தி செய்து தனித்து நிற்கும் அறிவே நான். உடல் நான் அல்ல, மனம் நான் அல்ல, சப்த தாதுக்கள் நான் அல்ல என்று ஒவ்வொன்றாக விளக்கிவிட்ட பிறகு எஞ்சி நிற்கும் தனித்து நிற்கும் அறிவே நான் என்று சொல்கின்றார். அறிவே நான் என்று சொல்கிறாரே, நான் என்பது அறிவா? அறிவு என்றால் புத்தகங்களின் வாயிலாக நாம் கற்கும் அறிவா? அல்லது அனுபவங்களின் மூலமாக நமக்கு கிடைக்கும் அறிவா? அல்லது இதற்கும் மேலாக வேறு ஒரு அறிவு இருக்கிறதா? இப்படி ஒரு குழப்பம் நம்ம மனசுல ஏற்படும். அதற்கான விளக்கத்தை பார்க்கணும். அதுக்கு முன்னால அறிவே நான் என்று ரமணர் சொல்லி இருப்பது ஏற்புடையதா? இதற்கு வேறு ஏதாவது பிரமாணம் இருக்கிறதா? மற்ற ஞானிகளும் வேதங்களும் அறிவே நான் என்ற கருத்தை ஒத்துக்கொள்கிறார்களா? அல்லது பகவான் ரமணர் மட்டும்தான் அறிவே நான் என்ற கருத்தை முன்வைக்கிறாரா? முதல்ல வேதங்கள் நான் யார் என்பதற்கு என்ன விளக்கத்தை சொல்லி இருக்கிறது என்று பார்க்கலாம். சாம வேதத்தினுடைய மகா வாக்கியம் தத்துவமசி. தத் என்றால் அது, பிரம்மம், கடவுள் என்று அர்த்தம். துவம் என்றால் நீ, அசி என்றால் இருக்கிறாய், அதுவே நீயாக இருக்கிறாய். பிரம்மமே கடவுளே நீயாகவும் வந்திருக்கிறது என்பது பொருள். இதை ஒரு ஃபார்முலாவா சொல்லணும்னா கடவுள் is equal to நான், கடவுள் தான் நானாகவும் இருக்கிறது. சரி, யஜுர்வேதத்தினுடைய மகா வாக்கியம் என்ன? அகம் பிரம்மாஸ்மி. அதன் பொருள் நானே பிரம்மமாகவும் கடவுளாகவும் இருக்கிறேன். சாமவேதம் சொல்வதையே யஜுர்வேதமும் சொல்கிறது. சாமவேதம் கடவுளே நானாக இருக்கிறது என்று சொல்கின்றது. அதையே யஜுர்வேதம் இன்னொரு ஆங்கிள் நானே கடவுளாக இருக்கிறேன் என்று சொல்கின்றது. அதாவது சாமவேதம் A is equal to B என்று சொல்கிறது. அதையே யஜுர்வேதம் B is equal to A என்று சொல்கின்றது. யஜுர்வேதம் நான் is equal to கடவுள் என்று சொல்கின்றது. சரி, ரிக்வேதத்தின் மகா வாக்கியம் என்ன?
பிரக்ஞானம் பிரம்மம். அதன் பொருள் தூய அறிவே தெய்வம். இதை ஃபார்முலா வடிவத்தில் சொன்னோம்னா தூய அறிவு is equal to கடவுள். மேக்ஸில் A is equal to B, therefore B is equal to A. இது ஈஸியாக புரிஞ்சிடும். அதுக்கப்புறம் B is equal to C என்று சொன்னால் அப்பொழுது A is equal to C என்றும் அர்த்தம். அது இம்ப்ளைடு. அதை போல சாமவேதம் கடவுள் is equal to நான் என்று சொல்கின்றது. யஜுர்வேதம் நான் is equal to கடவுள் என்று சொல்கின்றது. ரிக்வேதம் தூய அறிவு is equal to கடவுள் என்று சொல்கின்றது. அப்படி என்றால் நான் is equal to தூய அறிவு என்பதும் சரிதான். இதைத்தான் ரமணர் தனித்து நிற்கும் அறிவே நான் என்று சொல்கின்றார். ஆக அறிவே நான் என்று ரமணர் சொல்கின்ற கருத்தை வேதங்கள் ஏற்றுக்கொள்கின்றன. மற்ற ஞானிகள் அறிவே நான் என்ற கருத்தை எப்படியெல்லாம் விளக்கியிருக்கிறார்கள்? திருமூலர் திருமந்திரத்திலே சொல்கின்றார், அறிவு வடிவென்று அறியாத என்னை அறிவு வடிவென்று அருள் செய்தான் நந்தி, அறிவு வடிவென்று அருளால் அறிந்தே அறிவு வடிவென்று அறிந்து இருந்தேனே. இதற்கு என்ன விளக்கம்? ஜீவன் அறிவு வடிவம். அறிவு வடிவம் என்று அறியாத என்னை அறிவு வடிவம் என்று உணரும்படி அருள் செய்தான் இறைவன். அறிவு வடிவம் நான் என்று அறிந்த பின் அறிவு வடிவமாகவே ஆகிவிட்டேன். இந்த பாடல் உணர்த்தும் உண்மை என்ன? தெளிந்த அறிவுதான் தெய்வ நிலை. நான் அந்த தெளிந்த அறிவு நிலையில் தெய்வ நிலையில் இருக்கிறேன். இதையே தாயுமானவர் சிற்றறிவு மெல்லச் சிதைந்து எம்மான் பேரறிவை உற்றறியா வண்ணம் அறிந்து ஓங்கு நாள் என்னாலோ என்று சொல்கின்றார். வீடு பேற்றிற்கு உதவாத புலன்களால் சேகரிக்கப்பட்ட அறிவாகிய சிற்றறிவு மெல்ல மெல்ல குறைந்து வீடு பேற்றிற்கு உதவக்கூடிய பேரறிவாகிய இறை அறிவை உற்று உற்று அறியாமல் மொத்தமாக அந்த பேரறிவை அறிந்து அதில் கலக்கும் நாள் என்னாலோ என்று கேட்கிறார். தாயுமானவர் பேரறிவு என்று எதை சொல்கின்றார்? ரிக்வேதம் தூய அறிவு என்று எதை குறிப்பிடுகிறது? நமது மூளையில் நாம் ஏற்றி வைத்திருக்கும் பதிவுகள், ஏட்டுக்கல்வி உண்மையிலேயே தூய அறிவா? அந்த அறிவு முழுக்க முழுக்க நன்மை மட்டுமே செய்யுமா? அந்த அறிவு எனது ஆணவத்தை திறக்கிறதா அல்லது ஆன்மாவை திறக்கிறதா? அந்த அறிவு பெரும்பாலும் கல்வி செருக்காக மாறி நமது ஆணவத்தையே வளர்க்கிறது. மூளையில் இருக்கும் அறிவு மனது மூலமாக இயங்கும் போது நான், நீ, அவன் என்ற பிரிவினை உருவாக்குகின்றது. இந்த அறிவு ஒரு எல்லைக்கு உட்பட்டு லிமிட்டடா இருக்கும். மனம் நிற்கும் இடத்தில் தூய அறிவு திறக்கிறது. தூய அறிவு அகண்ட அறிவு, அது unlimited, universal intelligence, universal consciousness.
மனம் வேலை செய்ய ஆரம்பித்தவுடன் நான் என்கின்ற எண்ணம் முதல்ல தோணுது. அப்ப நான் எனது என்று அறிவு ஒரு லிமிட்டுக்குள்ளேயே அடங்கிறது. இன்னும் சொல்ல போனா மூளையும் மனமும் தூய அறிவுக்கு தடையாக, திரையாக இருக்கிறது. யூனிவர்சல் இன்டெலிஜென்ஸ் நமக்குள்ள ஃப்ளோ ஆகாம நம்மளுடைய மனசு தடை பண்ணிக்கிட்டு இருக்கு. மனம் விலகும் போது அறிவு ஆகாசம் போல அகண்டு லிமிட்லெஸ் ஆயிடுது. நமது ஆத்மாவினுடைய சொரூபமே தூய அறிவு தான். அந்த தூய அறிவின் முன்னால் நமது மனம் ஓடுவதால் பின்னால் இருக்கின்ற தூய அறிவை நாம் பார்ப்பதில்லை, ஆக்சஸ் பண்றதில்லை. நமது எண்ண ஓட்டத்தை குறைத்து மன ஓட்டத்தை நிறுத்தும் போது ஞான ஊற்று பிரவாகம் எடுக்கும். ராமலிங்க வள்ளலாருடைய பள்ளி பருவத்திலே நடந்த ஒரு நிகழ்ச்சி. பள்ளி ஆசிரியர் மாணவர்களுக்கு ஒரு செய்யுளை சொல்லிக் கொடுக்கிறார். அது என்ன செய்யுள்? ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். இந்த செய்யுளை சொல்லிக் கொடுக்கிறார் ஆசிரியர். சிறுவனாக இருந்த ராமலிங்க வள்ளலார் ஒரு கேள்வியை கேட்கிறார். சின்ன பசங்க மனசுல ஏன் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு ஒரு நெகட்டிவான வார்த்தைகளை வச்சு சொல்லிக் கொடுக்குறீங்க, எதிர்மறை வார்த்தைகளை வைத்து சொல்லிக் கொடுக்குறீங்க, ஏன் நேர்மறை சிந்தனையை தூண்டும் விதமாக சொல்லிக் கொடுக்க கூடாது அப்படின்னு அவர் கேட்கிறார். அந்த ஆசிரியருக்கு என்ன ஒரு சின்ன பையன் இப்படி ஒரு பெரிய செய்யுளை வந்து கேள்வி கேட்கிறானே அப்படின்னு அவருக்கு தோணியிருக்கு. அதனால அந்த ஆசிரியர் சொல்றாரு, அப்படின்னா நீயே வேண்டும் வேண்டும்னு ஒரு பாட்டு எழுத அப்படின்னு ஒரு கிண்டலா நக்கலா சொல்லிட்டு போயிட்டார். ராமலிங்க வள்ளலார் உடனே அவரே ஒரு பாட்டு எழுதுறார். என்ன பாட்டு? ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். இப்படி என்ன வேண்டும் வேண்டும்னு நேர்மறை சிந்தனையை தூண்டும் விதமாக ஒரு செய்யுள் எழுதி கொண்டு போய் அந்த ஆசிரியர்கிட்ட கொடுக்கிறார். அந்த ஆசிரியர் அந்த பாட்டை பார்த்து திகைச்சு போயிடுறார். எதுகை மோனையோடு சரியான வார்த்தை கட்டுகளோடு அமைந்த அந்த பாட்டினை, அந்த செய்யுளை பார்த்து வியந்து நிற்கிறார். அந்த ஆசிரியர் ராமலிங்க வள்ளலார் கிட்ட சொல்றார், நீ ஞான குழந்தையப்பா, உனக்கு பாடம் சொல்லும் தகுதி எனக்கு இல்லை என்று சொல்கின்றார். வள்ளலார் சிறுவனாக இருக்கும்போது பாடிய அந்த பாடல் அவருடைய மூளையிலே ஏற்கனவே படித்த ஏட்டுக்கல்வியால் உருவான பாடலா, அல்லது அவருடைய மனம் இரைச்சல் இல்லாமல் சாந்தமாக இருந்ததால் தூய அறிவாகிய பிரபஞ்ச அறிவு அவர் மூலமாக வெளிப்பட்டதா? விஸ்வாமித்திரர் காயத்ரி மந்திரத்தை தான் இயற்றியதாக சொல்லவில்லை, தன் மூலமாக அது வெளிப்பட்டது என்று சொல்கின்றார். தவத்தில் மனம் அடங்கும் போது தூய அறிவுடன் நமக்கு தொடர்பு ஏற்படுகிறது. அந்த தூய அறிவுதான் உள்ளுணர்வாக அசிரியாக உணரப்படுகின்றது. அந்த அறிவு நன்மையை மட்டுமே தரக்கூடிய அறிவு. அந்த தூய அறிவுதான் நான் என்பதை உணர வேண்டும். இதுதான் தன்னை உணர்தல். அந்த தூய அறிவை தவிர மற்றவையெல்லாம் நான் அல்ல என்று விளக்க வேண்டும். இதையே திருமூலர் இன்னொரு பாடலிலே சொல்கின்றார். எல்லாம் அறியும் அறிவுதனை விட்டு எல்லாம் அறிந்தும் லாபம் இங்கில்லை, எல்லாம் அறிந்த அறிவினை நான் என்னில் எல்லாம் அறிந்த இறையெனலாமே என்று சொல்கின்றார். எல்லாம் அறியும் அறிவுதனை விட்டு என்றால், பிரபஞ்ச அறிவை விட்டு மற்ற அறிவை அறிந்து லாபம் இங்கு இல்லை. நாம பொதுவா என்ன பண்ணிட்டு இருக்கோம்? பிரபஞ்ச அறிவை அறியாமல் உலக அறிவை, உலகியல் அறிவை, பொருள் சார்ந்த அறிவை தேடி போயிட்டு இருக்கோம். அதனால நிரந்தர லாபம் கிடையாது, ஆன்ம லாபம் கிடையாது. எல்லாம் அறிந்த அறிவினை நான் எண்ணில், அதாவது பிரபஞ்ச அறிவுதான் நான் என்று எண்ணும் போது அவன் எல்லாம் அறிந்த இறைவனாகின்றான். எல்லாம் அறிந்த அறிவினை நான் எண்ணில் எல்லாம் அறிந்த இறை எனலாமே. எல்லாம் அறிந்த அந்த அறிவை, பேரறிவை, பிரபஞ்ச அறிவை, இறை அறிவை, மெய்யறிவை அறிவோம். மற்றவற்றையெல்லாம் விலக்கி நான் என்பது அந்த தூய அறிவு என்பதை உணர்வோம். இதுவே தன்னை அறியும் உணர்வு நிலை. Vaazhve Thavam, தெளிவே ஞானம்.